அனைவருக்கும் வணக்கம். Shastiyan பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவிலே திருவாதிரை ஆருத்ரா தரிசனத்தின் சிறப்புகளை காணவிருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்களில் சிறப்பான ஒன்றுதான் திருவாதிரை. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை. இதற்கு அதிதேவதை சிவன். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. அறிவியல் ரீதியாகவும் சிவபெருமானை தரிசிக்க இந்த திருவாதிரை நாளில் சூரிய பகவான் பூமிக்கு மிக அருகில் வருவதாலும் இந்நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆருத்ரா என்று பெயர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சிலப்பதிகாரம் சிவபெருமானை புகழ்கிறது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரையானது எப்படி என்பது பற்றி புராண செய்திகள் உள்ளன. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது. திரேதா யுகா என்ற பார்வதி தேவியின் தீவிர பக்தையின் கணவனுக்கு சிவன் உயிர் கொடுத்து பார்வதி பரமேஸ்வரனாக தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வதித்த நாளும் மார்கழி மாத திருவாதிரைதான். எனவேதான் இந்த தரிசனத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் ஏற்பட்டது. சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம் இந்த ஆண்டு வரும் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது திங்கட்கிழமை நடைபெறும். இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் சிவ தரிசனமும் அவர் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வருவது மிகவும் விசேஷமானதாகும். ஆருத்ரா தரிசனம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது உத்தரகோசமங்கையும் சிதறம் சிதம்பரமும் தான். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் உள்ள ஆறடி உயரமுள்ள ஒற்றை பச்சை மரகத கல்லால் ஆன மரகத நடராஜர் சிலை ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசி பாதுகாக்கப்படும். வருடத்திற்கு ஒரு முறை ஆருத்ரா தரிசன விழாவுக்கு முந்தைய நாள் சந்தன காப்பு களையப்பட்டு பால், பன்னீர், தயிர், இளநீர் போன்ற முப்பத்தி மூன்று வகையான பொருட்களால் மகா அபிஷேகம் நடைபெற்று ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தகைய பல சிறப்புகள் வாய்ந்த திருவாதிரை நாளில் நாம் அனைவரும் சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்தையும் அதன்பின் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தையும் கண்டு பரம்பொருளின் அருளையும் ஆசியையும் பெறுவோமாக. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நன்றி, வணக்கம்.